Tamil Panchangam July மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆனி பத்தொன்பது வியாழக்கிழமை. நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை ஹஸ்தம், பின்னர் சித்திரை. திதி மாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. நன்றி, வணக்கம்.